முதல்ல நம்முடைய ஜேர்னி ஜோதிட ஆராய்ச்சி மையத்துடைய நிர்வாக தலைவர் நம்முடைய ஜோதிட ஆராய்ச்சியாளர் வெள்ளை ஐயா அவர்கள் அனுபவ தோஷம் தலைப்பு வந்து அனுபவ தோஷம் இருக்கு. அனுபவிக்க முடியாத விஷயங்கள் நம்மகிட்ட எல்லாமே இருக்கும். ஆனா எல்லாம் இருந்தா ஐயோ பத்துட்டே அப்படின்னு எல்லாம் இருக்கும். எல்லாமே இந்த வருஷம் எவ்வளவு டர்ன் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அதுதான் அனுபவ தோஷம். இருந்தும் அனுபவிக்க முடியாது. இப்ப வாரியார் என்ன வாரியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, வாரியார் என்ன சொல்றாருன்னா, நல்லா ஏழையா இருப்பான், மூட்டை தூக்குவான். ஹோட்டல் கடைக்கு போனான்னா நல்லா தட்டு நிறைய சாம்பார் ஊற்றி நல்லா மெதுவடை சின்ன சின்னதா போட்டு போட்டு இட்லி சின்ன சின்னதா போட்டு போட்டு சாம்பாரும் மெதுவடையும் மிதக்குமா சாம்பார்ல. அப்படி ருசியா சாப்பிடணும். அதை பார்த்துட்டு என்னன்னா நம்மளால சாப்பிட முடியலையே, வர விஷயம் சாப்பிட சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி எண்ணம்லாம் அப்படி சொல்றாரு. இது ஏன் அப்படின்னா, இந்த அனுபவ தோஷம் என்பதே எந்த பாவம், அந்த தோஷம் இருந்தா எது போன்ற பரிகாரம் பண்ணணும், அது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றத மிக தெளிவா நம்ம விளக்கிருக்கின்றார். ஐயா அவர்களுக்கு உங்கள் சார்பாக பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கிறோம்.
ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மைய ஆசிரியர், என்னுடைய குருநாதர் பள்ளிப்பட்டு ஜோதிட செம்மல் திரு ஏழுமலை எம்ஏ ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். இங்கே பன்னெண்டாவது ஜோதிட கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேசக்கூடிய தலைப்பு அனுபோக தோஷம். அது என்னங்க அனுபோக தோஷம்? இந்த தோஷத்தை நம்ம வந்து எப்படி பார்க்கலாம், எந்த பாவத்தை நம்ம வச்சு நம்ம எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு குழந்தை பிறக்குது. பிறந்த குழந்தை கடைசி வரை வாழ்ந்து காடு செல்லும் வரை அந்த குழந்தை அனுபவிக்க வேண்டிய, அந்த மனிதன் அனுபவிக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் அனுபவிக்கணும். அந்தந்த வயசுல அதுக்குண்டான பலனை அந்த மனிதன் அனுபவிக்க வேண்டும். அப்போ குழந்தை பருவம் அப்படின்னா தாயாருடைய அன்பு வேணும், தந்தையாருடைய ஆதரவு வேணும். இது குழந்தை பருவத்துல அதுதான் தேவைப்படும். அடுத்தது பள்ளி பருவம், மாணவ பருவம், சிறந்த கல்வி, சிறந்த ஆசான், சிறந்த அறிவாற்றல். அடுத்து படிச்சு முடிச்சுட்டு வேலை, முடிச்சுட்டு உடனே வேலை கிடைக்கணும். அந்த வேலை கிடைக்க வேண்டிய வயசுல அந்த வேலையை கிடைச்சி அவன் சம்பாதிக்கணும். சம்பாதிக்கும் போது என்னன்னா அடுத்த கட்ட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம். அந்த திருமண வயதுல திருமணம் ஆகணும். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்குள்ள திருமணம் ஆயிடணும். அதுதான் வந்து அனுபவிக்கணும். இல்லைன்னா அது அனுபவ தோஷம். வயசு தாண்டி போய் திருமணம் ஆகுறது அனுபவ தோஷம், அனுபவிக்க முடியாது. இளமையில திருமணம் பண்ணாதான் உன்னுடைய இளமையை நீ அனுபவிக்க முடியும். இளமை தாண்டி திருமணம் பண்றேன்னா அதுக்கு வந்து அனுபவ தோஷம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது திருமணம் ஆகி அடுத்தது நீங்க அனுபவிக்கிறது புத்திர பாக்கியம்.
புத்திர செல்வம். அதன் பிறகு அனுபவிக்க வேண்டியது நீங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, செல்வம், செல்வாக்கு, இதெல்லாம் ஒரு மனுஷன் அவருடைய காலகாலத்துல எந்தெந்த காலத்துல எது எது அனுபவிக்கணுமோ அதெல்லாம் அனுபவிக்கணும். அத்தனையும் கிடைக்கணும் அந்த மனுஷனுக்கு. அது கிடைக்கலன்னா அதுக்கு பேர் அனுபவ தோஷம். இப்போ அனுபவ தோஷம் எப்படி செயல்படும், எப்படிலாம் நம்ம அனுபவிக்கலாம், எதை எதெல்லாம் நம்ம அனுபவிக்க முடியாது அப்படின்றத தெளிவா பார்த்தோம். நீங்க வந்து எந்த லக்னமானாலும் இருந்துங்க, இந்த விதியை நீங்க பாக்குறதுக்கு தசாபுத்தி கணக்கெடுக்க தேவையில்ல, கோச்சாரத்தை கணக்கெடுக்க தேவையில்ல. இயற்கை சுபர், அந்த வீட்டின் அதிபதி, ஒன்பதாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்தில் நின்ற கிரகம், ஒன்பதாம் உடைய அதிபதியுடைய நிலை, இது மட்டும் பாத்தீங்கன்னா போதும். தசாபுத்தி தேவையில்ல, கோச்சாரம் தேவையில்ல. சரி, இப்போ நம்ம வந்து லக்னத்துல இருந்து ஆரம்பிச்சுக்கலாம். உங்கள பாருங்க, நிறைய பேர்த்து பாருங்க, இந்த லக்னாதிபதி கெட்டு போச்சு, இந்த லக்னத்துல ஒரு சுபகிரகம் அப்படின்னா இந்த அஞ்சாம் இடத்தோட பலனை நீங்க அனுபவிப்பீங்க. உங்க லக்னத்துல ஒரு இயற்கை சுபர் தான் நான் சொல்றேன், லக்ன சுபர் சொல்லல, இயற்கை சுபர், இந்த வீட்டு அதிபதி, அடுத்தது இந்த வீட்டு அதிபதி. இப்போ லக்னம் பலமாயிடுச்சு அப்படின்னால் லக்னாதிபதி பாதிக்கப்பட்டாலும் லக்னத்துல ஒரு சுபகிரகம் இருக்குதுன்னா இந்த ஐந்தாம் இடத்தினுடைய பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். எல்லளவு மாற்றம் வராது. இப்போ இந்த லக்னத்துல லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்காரு, சிறப்பு தான். அது அவர் பாவரா இருந்தாலும் சரி, சுபரா இருந்தாலும் சரி, இந்த வீட்டு அதிபதி அவர் தான். இவர் ஆட்சி பெற்றுட்டால் அப்படின்னா இந்த ஐந்தாம் இடத்துடைய பலன் உங்களுக்கு சிறப்பாக கிடைச்சிடும். பெயர், புகழ், பட்டம், பதவி, புத்திரம், பூர்வீகம், குலதெய்வ அனுகிரகம், இதெல்லாம் கிடைச்சிடும். உங்களுக்கு எல்லாம் யாருக்கெல்லாம் பன்னெண்டாம் இடத்துல கெட்டு போன கிரகம் நிக்குது, பாவ கிரகம் நிக்குதுன்னு சொல்ல பார்ப்போம். யாருக்காவது நிக்குதா?
புதன் கேது.
கேது நிக்குதா? கல்வி தடை. ஆஹ்
பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தார்.
சந்திரன் சந்திரனால நம்ம வீட்டு அதிபதி பார்க்கணும், பன்னெண்டாம் அதிபதி பார்க்கணும்.
அதிபதி வந்து லக்னத்துல ஆட்சி.
லக்னத்துக்கு அஞ்சுல அஞ்சுல சுப சுபத்தன்மையோட நிக்குதா?
ஆ.
அப்ப அந்த நாலாம் இடத்து அதிபதியும் பார்க்கணும் நீங்க.
நாலாம் இடத்துல அதிபதி யார்?
சிறப்பு தானே, கல்வி சிறப்பு தானே. பன்னெண்டுல சுபகிரகம் இயற்கை சுபர் நிக்குதுன்னா கல்வி சிறப்பு, கல்வி சிறப்பு, வாகன சிறப்பு, மண்மனை யோகம் உண்டு, சொத்து பத்து உண்டு, இதெல்லாம் சிறப்பு. அப்போ ஒரு பாவம் செயல்படணும், இந்த பாவத்தினுடைய பலனை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த வீட்டுக்கு ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த வீட்டுக்கு கிரகம் நீசமாகி போச்சுங்க, இந்த வீட்டு அதிபதி நல்லா இருந்துட்டாருனால இந்த வீட்டுல ஒரு சுபகிரகம் இருந்துட்டாலோ இந்த ஐந்தாம் இடத்துக்கு உண்டான பலனை நீங்க அனுபவிச்சிருவீங்க.
உங்க லக்னம்.
ஏன்னா கும்பலகணம் போடணுமா?
இப்ப இந்த வீட்டுல சனி ஆட்சியா இருக்கலாம்.
அவரே அங்க போய் புதன் வீட்டு
அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டாரா? அஞ்சாம் இடத்துக்கு போற சிறப்பு தானே. இந்த பாக்கியம் இங்க போயிடுது. இல்ல இல்ல, நான் சொல்றது ஒரு மனுஷன் வந்து பாக்கியத்தை அனுபவிக்கணும். அதாவது அனுபவ தோஷம் இல்லாம அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை அனுபவிக்கணும்னா அந்த வீட்டுக்கு ஒன்பதாம் இடம் பலமாகணும். இப்ப இந்த வீட்டு அதிபதி அஞ்சுக்கு போறாரு. இந்த வீட்டினுடைய பாக்கியம் வந்து இங்க இருக்கு இல்லையா? இந்த வீட்டு பத்தி அங்க போகக்கூடாது. என்ன ஆகும்னா பாக்கியம் தன்னை தேடி வந்துடும். அப்ப புத்திரர்கள் சிறப்பு, பூர்வீக சிறப்பு, பெயர் புகழ் சிறப்பு, பட்டம் பதவிகள் சிறப்பு, இதெல்லாமே தானாவே கிடைச்சிடும். நீங்க போய் அலையணுன்ற அவசியமே இல்லை. அது எந்த வீட்டு வேணாலும் போட்டோம். ஏன்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது நட்பு கிரகமா தான் வரும், ஒரே அணியில தான் வரும். அதாவது தேவகுரு அணி ஒண்ணு இருக்கு, அசுரகுரு அணி ஒண்ணு இருக்கு. நான் போன டைம் பேசுனேன் இல்லைங்களா? இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது ஒரே அணியில தான் வரும். நீங்க எந்த லக்னமாலும் பாத்துங்க, பன்னெண்டு லக்னத்துக்கு மேஷ லக்னமா. இப்ப இந்த வீட்டுக்கு ஐந்தாம் வீடு சூரியன், இவரும் அசுர அதாவது தேவ தேவகுரு அணி. இதுக்கு அடுத்தது இதுக்கு ஒன்பதாம் இடம், இதுவும் தேவகுரு அணி. இந்த மூணு கிரகமும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இருக்கிறதுனால தேவகுரு அணியில தான் வருவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னம் எடுத்துங்க, இது வந்து அசுரகுரு அணி. இந்த வீட்டுக்கு ஐந்தாம் இடம் புதன், இவரும் அசுரகுரு அணி. இந்த வீட்டுக்கு ஒன்பதாம் இடம் சனி, இவரும் அசுரகுரு அணி. ஆக இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது என்பது ஒரே அணியில் வரக்கூடிய கிரகங்கள். இதனாலதான் வந்து நான் வந்து ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகம் செய்யாதுன்னு அடிச்சு சொல்லுவேன், நூறு சதவீதம் சொல்லுவேன். சரிங்க, இப்போ கும்ப லக்னம் போட்டாச்சு. இப்போ லக்னத்துல ஆரம்பிச்சிட்டோம். இப்போ லக்னத்தை பார்த்துட்டோம். லக்னத்து லக்னாதிபதி நல்லா இருந்தாலும் லக்னத்தில் சுபக்கிரகங்கள் நின்றாலும்
குரு
குரு நிக்குதா? கொடுத்து வைத்த பாக்கியவான். ஆமா, இந்த வீட்டினுடைய பலன் அப்படியே அனுபவிப்பாங்க. ஒரு பிசுறு கூட விடை எடை போகாது. ஐந்தாம் இடத்தினுடைய பலனை ஒரு பிசுறு கூட எடையை சிந்தாமல் அனுபவிப்பீங்க. என்ன அதை சொல்லலாம், பூர்வ புண்ணியம் சொல்லும் இல்லையா? நீங்க கேட்காமலே உங்களுக்கு கிடைக்கிறது தான். நீங்க தசாபுத்தி எடுக்க தேவையில்ல, கோச்சாரத்தை பார்க்க தேவையில்ல. இந்த கிரகம் இந்த வீட்டு கிரகம் அல்லது இந்த வீட்டுல நிற்கக்கூடிய சுப கிரகம்.
லக்னத்துல குரு அஞ்சாம்
சரிங்க, அடுத்தது இரண்டாம் இடம்.
ஐயா, அது எத்தனை வயசு கொடுக்குறீங்க?
ஐயா, நான் வந்து தசாபுத்தியை கணக்கெடுக்காதான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் கோச்சாரமும் கிடையாது, தசாபுத்தியும் கிடையாது.
பார்த்தாரு, தொழில் பார்த்தாரு.
அடுத்தது இரண்டாம் இடம். இந்த வீட்டு கிரகம் பலமா இருந்தாலும் அல்லது இந்த வீட்டை சுபகிரகம் நின்றாலும் இதற்கு ஐந்தாம் இடம், இந்த ஆறாம் இடம் வந்து உங்களுக்கு சிறப்பா வேலை செய்யும். கடன் இருந்தாலும் அடைச்சிருவீங்க, எதிரி இருந்தாலும் எதிரி இருந்தாலும் ஒளிஞ்சிருவான், எது அதாவது எதிர்த்தவன் ஒளிஞ்சிருவான்.
கடனே வராது.
நோய் நொடி வந்தாலும் சீக்கிரமா சரி பண்றீங்க. ரெண்டாம் இடம் வலுத்துச்சுன்னா இந்த ஐந்தாம் இடத்தினுடைய பலன் வந்து சிறப்பா வேலை செய்யும். அது வந்து இவங்க லக்னத்துக்கு ஆறாம் இடம்ன்றதால அதனுடைய பிரச்சனைகளை பூரா குறைச்சிடும்.
ஓடுவாங்க.
ரெண்டாவது, வைத்தறிச்சல் படக்கூடிய அளவுக்கு நீங்க வாழ்ந்து காட்டுவீங்க. ஆமா, எதிரி அதிகமா இருப்பான், ஒண்ணும் பண்ண முடியாது, அவங்களால உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. அடுத்து மூன்றாம் இடம். இந்த வீடு பலமாயிடுச்சு, இந்த வீட்டுல சுபகிரகங்கள் இருக்குது அப்படின்னா திருமண வாழ்க்கை சூப்பர்
பரிவர்த்தனை எந்த
சூப்பர். பரிவர்த்தனை இன்னும் சூப்பர். அதான் சொல்றாங்க, இந்த அம்மா வந்து லக்னாதிபதி அஞ்சுக்கு போயிடுச்சு அப்படின்றாங்க. அப்படி வந்து இந்த வீட்டு அதிபதி தன் வீட்டுக்கு அஞ்சுல போகுது. அப்ப இந்த வீட்டுக்கு ஒன்பதாம் அதிபதி இல்லையா, இந்த பாக்கியம் தன்னை தேடி வருது, எங்க புத்திரர்களை தேடி வருது, தன்னுடைய பெயர் புகழை தேடி வருது. இப்ப மூன்றாம் இடம், அதாவது ஒரு மூன்றாம் இடம் பலம் பெற்றுச்சு அப்படின்னால் திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். கூட்டாளியோட நட்பு, சகோதர ஒற்றுமை இதெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். மூன்றாம் இடம் பலம் குறைஞ்சதுன்னா அங்க திருமண வாழ்க்கை ஃபெயிலியர். செவ்வாய் உங்களுக்கு எப்படி இருக்கு? செவ்வாய் நல்லா இருக்கு. அப்போ ஒரு வீட்டுக்கு ஒன்பதாம் இடம், இந்த வீட்டினுடைய பலனை நீங்க அனுபவிக்கணும்னா இந்த வீட்டினுடைய ஒன்பதாம் இடம் பலமா இருக்கணும். இங்க பலம் குறைஞ்சு வச்சாலும் பரவாயில்ல, இந்த வீடு இந்த வீட்டு அதிபதி பலமா இருக்கும். இல்ல அந்த வீட்டுக்கு அதிபதியும் போயிடுச்சிங்க அப்படின்னா அந்த வீட்டுல ஒரு சுபகிரகம் நிக்கணும். அடுத்து நாலாம் இடம். இப்போ இந்த நாலாம் அதிபதி பாத்தீங்கன்னா சுக்கிரன். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கா? நல்ல நிலைமையில் இருக்கா? நல்ல நிலைமையில் இருக்கு. அப்ப இந்த நாலுக்கு அஞ்சாம் இடம் பாருங்க, எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். கிடைக்காத ஒண்ணு ரொம்ப நாளா இழுத்து இருந்த ஒண்ணு டக்குன்னு கிடைச்சிடும். பொன்பொருள் சேர்க்கையை உண்டாக்கணும். ஆயுள் விருத்தி, வம்பு வழக்குகளை வெற்றி பெற்றுவீங்க. ஏன்னா இந்த வீட்டினுடைய பலன், இந்த வீடு வந்து சுபத்துவம், அதாவது பாதிக்கப்படாமல் சுபகிரகம் நின்றாலோ அந்த வீடு பலம் பெற்றாலோ இந்த வீட்டினுடைய பலன் அத்தனையும் கொடுக்கும். ஒரு விபத்து நடந்துச்சுன்னா தப்பிச்சிருவீங்க.
ஏன்னா இந்த வீட்டினுடைய பலனை நீங்க பெறணும் அப்படின்னா இந்த வீடு பல பலமா இருக்கணும். ஒரு வீட்டினுடைய ப பலனை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த வீட்டுக்கு ஒன்பதாம் இடம் பலமா இருக்கும். அடுத்து ஐந்தாம் இடம் பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் ஜனனி ஜென்ம சவிக்கியானம் வர்த்தனி குல சம்பத்தாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியத ஜென்ம பத்திரிகா. அது உங்களுக்கு தானா கிடைச்சிடும். அடுத்து ஆறாம் இடம். இந்த ஆறுக்கு அஞ்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாம் இடம். ஏற்கனவே சொன்னது ஒன்பதாம் இடம். இது பாக்கியம், பாக்கியம். இது வந்து ஆறாம் இடம் பலம் பெறும் போது என்ன ஆகுன்னா பத்தாம் இடம் சிறப்பாயிடும் உங்களுக்கு. உங்களுக்கு சந்திரன் எங்க இருக்காருங்க? சந்திரன் பன்னெண்டுக்கு போயிட்டாரு. இந்த ஆறாம் அதிபதி பன்னெண்டு போயிட்டாரு. இந்த வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல தான் கிரகம் இருக்கா? ஆறாம் இடத்துல கிரகம் இல்லை. அப்ப ஆறாம் இடம் சிறப்பா இருக்குது. ஆறாம் அதிபதி மட்டும்தான் பலம் குறைஞ்சிருக்காரு. அவர் வந்து பத்தாம் பத்தாம் இடம் செவ்வாயோட வீடா வருது. இந்த வீடு பலப்படும் போது இந்த வீடும் இதுக்கு உண்டான பலனை நீங்க அனுபவிச்சிருவீங்க. சிறந்த தொழில், சிறந்த தொழில், சிறந்த வேலை, சிறந்த உத்தியோகம், மிகச்சிறப்பான ஒரு அமைப்பை கொடுத்துரும். அடுத்தது ஏழாம் இடம். ஏழுக்கு ஐந்தாம் இடம் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம். இங்க ஏழாம் இடம் சிறப்பா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு கூட பிறந்த சகோதர ஒற்றுமை வரும். ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டுருச்சு, ஏழாம் இடத்துல அசுப கிரகங்கள் நின்றுச்சுன்னா கூட இருக்கிற கூட்டாளிகளை உங்களை குழி பறிப்பாங்க. இப்ப இந்த ஏழாம் இடத்துல சுபகிரகம் இருந்து போச்சு அப்படின்னா நீங்க வந்து சிறிய முதலீடு போட்டாலும் பெருத்த லாபத்தை நீங்க பார்க்கலாம். சுபகிரகம்னா இயற்கை சுபர். ஏழாம் இடத்துல இயற்கை சுபர் இருந்துச்சுன்னா இந்த பதினோராம் இடம் சிறப்பா செயல்படும். உங்களுக்கு உங்களுடைய சொல்லுக்கு ஒரு மரியாதை இருக்கும். நீங்க சொன்னா சரி, அவங்க சொல்லிட்டாங்க நான் பண்றேன் அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்க சொல்லுக்கு ஒரு மரியாதை இருக்கும். அடுத்து எட்டாம் இடம். எட்டுக்கு ஐந்தாம் இடம் பன்னெண்டாம் இடம். இந்த எட்டாம் இடம் பலம் பெற்றுச்சு அப்படின்னா அது திடீர் யோகத்தை கொடுக்கும். இந்த பன்னெண்டாம் இடத்தை செயல்படுத்தும். இங்கே உங்களுக்கு பெயர் புகழ் வராது. இடம் விட்டு இடம் மாறிடுவீங்க. வெளியூர், வெளி தேசம், வெளிநாடு மாறி வச்சுங்களா. இப்ப எட்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கு? எந்த கிரகம் வேணாலும் இருக்கட்டும். எட்டாம் இடம் பலம் ஆயிடுச்சுன்னா பன்னெண்டாம் இடம் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அந்த பன்னெண்டாம் இடத்து மூலியமா உங்களுக்கு வந்து அசுப விரை செலவுகள் வராது. சுப விரை செலவுகளா அதை நீங்க மாத்திருவீங்க. வீண் விரை செலவுகள் வராது, சுப விரை செலவுகளா நீங்க செஞ்சிருவீங்க. அடுத்தது இந்த இடம் சிறப்பா செயல்படும் போது நிம்மதியான உறக்கம். ஒரு சில பேர்த்துக்கு படுத்த தூக்கம் வராது. நானும் புரண்டு புரண்டு பாக்குறேன், தூக்கம் வர மாட்டேங்குது. நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் தூக்கம் வர மாட்டேங்குது. ஏன்னா எட்டாம் இடம் பலம் பட்டவங்களுக்கு நிம்மதியான உறக்கம் வரும்.
அடுத்து ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் பலம் பெற்றுச்சு அப்படின்னா லக்னம், லக்னம் என்ற ஒன்றாம் இடம். இந்த ஒன்பதாம் இடம் பலம் ஆயிடுச்சு அப்படின்னா லக்னம் லக்னாதிபதி, நீங்க லக்னாதிபதி பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, இதுக்கு கிடைக்க வேண்டிய இந்த பாக்கியாதிபதி ஆட்சி பெற்றாலோ உச்சம் பெற்றாலோ பாக்கியத்துல ஒரு சுபகிரகம் நின்றாலோ இந்த லக்னம் பேர் வாங்கிடும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான பாக்கியமும் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிடும். அடுத்து பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம். இந்த பத்தாம் இடம் பலம் பெற்றுச்சு அப்படின்னா இந்த ரெண்டாம் இடத்துக்கு உண்டான பலனை அத்தனையும் அனுபவிப்பீங்க. குடும்பம், வருமானம், கொடுக்கல் வாங்கல், உங்கள் பேச்சுக்குள்ள மரியாதை. இப்போ இந்த வீடு ஒண்ணுன்னு எடுத்தீங்கன்னா இந்த வீடு ஒன்பது. இந்த வீட்டினுடைய பலனை நீங்க அனுபவிக்கணும்னா இந்த இடம் பலமாகும். பத்தாம் இடம் பலம் ஆயிடுச்சுன்னா இரண்டாம் இடத்துக்கு உண்டான பலன் நீங்க தேடாமலே வந்து கிடைக்கும். அப்ப இது பலம் இது பலம் ஆயிடுச்சுன்னா நான் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா கொடுத்த பணம், நீங்க வெளியில கொடுத்த பணம், இல்ல எங்கேயாவது முதல் போடுறீங்க, எங்கேயாவது சீட்டு கம்பெனியில போடுறீங்க, அது முடிஞ்சுன்னா அவங்களே போன் பண்ணி இருந்தா பணம் கொடுத்துருவாங்க. உங்க பணம் வந்து வீணா போறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய கண்ட்ரோல்ல தான் குடும்பம் ஓடிடும். இந்த பத்தாம் அதிபதி பலம் பெற்றுச்சுன்னா குடும்பம் உங்க கண்ட்ரோல்ல தான் நிற்கும். குடும்பத்துக்கு நீங்க தான் வந்து தலைவர். குடும்ப தலைவர் ஒருத்தர் இருப்பார், அது வந்து பேருக்கு தலைவர். அடுத்து பதினோராம் இடம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த பதினோராம் இடம் பலம் பெற்றுச்சுன்னா இங்க மூணாம் இடம் பலமாகும். இந்த பதினோராம் இடம் பலம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த மூணாம் இடம் அடி வாங்கும். மூணாம் இடம்ன்றது உங்களுடைய சகோதரன் சகோதரி. பதினோராம் இடம் என்பதும் உங்களுடைய சகோதரன் சகோதரி, மூத்த சகோதரன் இளைய சகோதரன். அப்ப இந்த கிரகம் பலம் பெற்றுச்சுன்னா சகோதர விருத்தி உண்டு. இந்த இடம் பலம் குறைஞ்சு போச்சு, இந்த வீட்டு அதிபதி கெட்டு போச்சுன்னா சகோதர விருத்தி இல்லை. அப்ப உங்களுக்கு பதினோராம் அதிபதி குரு லக்னத்துல தான் இருக்கார் இல்லையா? அப்ப சகோதர விருத்தி எல்லாம் உண்டு.
எட்டு பேர் இல்லையா? சகோதர சகோதரி.
இது எதிர்பார்க்கவே இல்லை. சரி, அடுத்தது பன்னெண்டாம் இடம். இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் நாலு. இந்த வீட்டுடைய பலனை நீங்க அனுபவிக்கணும்னா அங்க பன்னெண்டாம் இடம் சிறப்பா இருக்கும். யாரு? சனி சிறப்பா இருக்கும். அப்ப இந்த நாலாம் இடம்ன்றது என்ன? சிறந்த கல்வி.
அன்பான தாயார், வாகன யோகம், மண்மனை, சொத்து சுகங்கள், கௌரவம், இது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும். நீங்க அதை அனுபவிக்கணும்னா இந்த பன்னெண்டாம் அதிபதி நல்லா இருக்கணும். சனி பகவான் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துட்டால் இந்த நாலாம் இடத்துடைய பலன் அத்தனையும் ஒரு பிசுறு கூட வெளியே போகாம அனுபவிச்சிடணும்.
முப்பத்தாயிரம் சென்ட் நிலம் வாங்கி வச்சிருக்கோம்.
ம்
முப்பத்தி ஆறாயிரம் சென்ட் நிலம் வாங்கியிருக்கிறார். எனக்கு வந்து
ம் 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 அப்போ நீங்க இந்த நாலாம் இட அதிபதி கெட்டு போனாலும் பரவாயில்ல, இந்த பன்னெண்டாம் அதிபதி பலமா இருந்துச்சுன்னா அந்த நாலாம் இடத்துக்கு உண்டான பலன் நீங்க அனுபவிச்சிருவீங்க.
அதாவது பன்னெண்டாம் இடத்துல மறைவு மறைவு அந்த பன்னெண்டாம் இடத்துல உச்ச பெற்று ஆட்சி பெற்று
ஐயா நீங்க ஒண்ணும் இல்ல, சிம்பிள் தான் பாருங்க. இப்ப இந்த இடத்தினுடைய பலனை நீங்க அனுபவிக்கணும். உங்களுக்கு வருமானம் வரணும், குடும்பம் நல்லா இருக்கணும், ரெண்டாவது சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே கொடுக்கணும்னா இந்த வீட்டுக்கு ஒன்பதாம் இடம் இந்த இடம் பலமா இருக்கணும். ஆமா, இந்த பத்தாம் இடம் பலமா இருந்துச்சு அப்படின்னா குடும்பம், வருமானம், கொடுக்கல் வாங்கல் இது எல்லாமே சிறப்பாக உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே சிறப்பா கொடுத்துரும். ஒரு பாவத்தினுடைய பலனை நீங்க அனுபவிக்க வேண்டும் என்றால் அந்த பாவத்தினுடைய ஒன்பதாம் இடம் பலமா இருக்கும். அப்படி ஒவ்வொரு பாவத்துக்கும் நீங்க பார்க்கும்போது எந்த பாவத்துல கெட்டு போன கிரகம் நிக்குது, ஆமா உங்களுக்கு வந்து எந்த பாவத்துல கெட்ட கிரகம் நிக்குது, உங்க லக்னத்தைப்படி உங்க ஜாதகப்படி எந்த பாவத்துல சூரியன் ராகு இவங்களை நிக்கிறாங்க? சூரியன் ஏழுல, இது சூரியன் ஆட்சி, இதை விட்டுருங்க, சூரியன் ஆட்சி ஆயிட்டு அதை விட்டுருங்க. ராகுக்கு எது சொல்லுங்க, செவ்வாயை சொல்லுங்க.
சூரியன், செவ்வாய், சுக்கிரன் எல்லாமே.
சரி, இந்த ரெண்டு கிரகமா இருக்கிறத பத்தி தப்பே இல்லை. அங்க செவ்வாய் இருக்கிறது தான் கொஞ்சம் சிக்கலை கொடுக்கும். இதுக்கு அஞ்சாம் இடம் இங்க பாதிக்கப்படும். யார் நண்பன் உங்களுக்கு எதிரியா மாறிடுவாங்க. கூட பிறந்த சகோதரன் யாருக்காவது ஒருத்தருக்கு பாதிப்பு கொடுத்துரும், கொடுக்கலாம். ஏன்னா செவ்வாய் இருக்கிறது சரி, ரெண்டு சுப கிரகம் இருக்கு. இந்த வீட்டு ஆட்சி ஆட்சி கிரகமோ உங்க லக்னத்துக்கு யோக கிரகமோ ஒண்ணு நிக்குது. அந்த வகையில சிறப்பு தான். இப்போ ராகு கேது இருக்கிற இடத்த சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான பலனையும் சொல்லிடலாம். சரிங்க. அப்போ ஒரு மனுஷன் பிறந்தது முதல் இறப்பு வரை அவர் வந்து ஒரு பலனை அனுபவிக்க வேண்டும் என்றால் முதல்ல அந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பலமா இருக்கும், அல்லது ஒன்பதாம் இடத்துல ஒரு சுபகிரகம் அது இயற்கை சுபராவது இருக்க வேண்டும்.
லக்னாதிபதி பலம் குறைஞ்சாலும் பாக்கியாதிபதி பலம் பெற்று விட்டால் அந்த ஜாதகனுக்கு தந்தையார் கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் கிடைச்சும். அப்போ ஒன்பதாம் அதிபதி பலம் குறையும் போது அந்த ஜாதகன் எவ்வளவு பலமா இருந்தாலும் சிறந்த ஆசான் கிடையாது, நல்ல வழிகாட்டி கிடையாது, நல்ல நெறிமுறைகள் கிடையாது. அவன் குல வழக்கத்தையே மறந்துடுவான். சிறப்பா வளர முடியுமா? அப்புறம் ஒன்பதாம் மதம் பாதிக்கப்பட்டு போச்சுன்னா நீ எவ்வளவு பெரிய திறமைசாலியா இருந்தாலும் பலசாலியா இருந்தாலும் உங்களுடைய குல வழக்கன்றது வராது, பெயர் புகழ் வாங்க முடியாது, கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அத்தனையும் தடைபட்டு விடும். ஒவ்வொரு பாவத்துக்கு உண்டான பலனையும் நீங்க அனுபவிக்க வேண்டும் என்றால் அந்தந்த பாவத்துக்கு உண்டான ஒன்பதாம் இடம் பலமாக வேண்டும், ஒன்பதாம் அதிபதி பலமாக வேண்டும். ஒன்பதாம் இடத்தில் சுபகரங்கள், இயற்கை சுபகரங்கள் ஏதேனும் ஒன்று இருந்தால் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய பலனை தாராளமாக அனுபவித்து விடுவீர்கள். நல்லா பாருங்க, யாருக்கெல்லாம் பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டுருச்சோ கல்வியில தடை.
நூறு பர்சன்ட் நாலு வயசா வந்து ஏற்கனவே ஸ்கூல்ல போய் சேர்க்கும் போதே காது எடுத்து போயிட்டாங்க.
ம்
எட்டு வயசு தான் நான் பள்ளியோட போய் சேர்ந்தேன்.
ம்
அஞ்சு வயசுல சேர வேண்டியது. அப்ப காதை போச்சு
ஆமா ஆமா இப்படிதான். ஆமா, காது தொட்டதான் ஸ்கூல்ல சேர்ப்பான்.
காது ஸ்கூல்ல சேர்ப்பாங்க. அப்படி போன உடனே சின்ன பையனா இருக்காங்க, அப்படியே அஞ்சு வயசுல கொண்டு போய் அஞ்சு வயசுல காது எட்டு இருந்து கண்டுபிடிப்பாங்க.
ம்
அப்ப ஏழு வயசு இருந்து ஏழு வயசுல வேலை சேர்ந்து மூணு வருஷம் முடிச்சு அப்புறம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கல்வியில தடையில
கண்டிப்பா ஒண்ணு கல்வியில தடை கொடுத்துரும், இல்ல வாகனத்துல மண்மனையில சிக்கலை கொடுத்துரும், இது தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு கொடுத்துரும், கண்டம்.
தாயார்
ஐயா, ஒரு பாவத்துக்கு ஒன்பதாம் பாவம் சிறப்பா இருந்தால் அந்த பாவத்தினுடைய பலனை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கலாம். அல்ல ஒரு பாவம் கெட்டு போச்சுன்னா அதுக்கு ஐந்தாம் பாவம் பாதிக்கப்படும். இதுதான் வந்து அனுபோக தோஷம். அந்தந்த வயசுல அந்தந்த பலனை அனுபவிக்கணும். அனுபவிக்க முடியாமல் தாண்டி நீங்க அனுபவிக்கிறீங்க. கல்வி படிக்க வேண்டிய வயசுல ஊர் சுத்தி விட்டு விளையாடி விட்டு இருபது வயசுக்கு மேல நான் போய் படிக்கிறேன், மண்டையில ஏறாது. அதுக்கு என்ன ஆகும்னா ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த ரெண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும், நாலாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம், பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும், கல்வியில தடையாயிடும். இது அனுபவ தோஷம். இது நீங்க வந்து துல்லியமா பிடிச்சு பாருங்க, நூறு சதவீதம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது ஒரு மனிதனுடைய பாக்கியஸ்தானம்ன்றது மலையத்தினை பாடுபட்டாலும் கடுகத்தினை யோகம் வேணும்னு சொல்லுவாங்க. அந்த யோகத்துக்கு ஒவ்வொரு பாவத்துக்கும் பாவ அதி அடிப்படையில பாக்கியஸ்தானம் சிறப்பா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது அருமையான ஒரு ஆய்வு, புதிய நோக்கு, புதிய கண்ணோட்டம், புதிய ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லணும். ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள், வணக்கம்.
அதை வந்து நீங்க பெசாம வந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ராமச்சந்திரன் எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
எதுவுமே தேவையில்லை, அப்படியே பலன் சொல்லிடலாம், சொல்லிவிடலாம், கிடைக்காதுன்னு சொல்லிடலாம்.
நீங்க ஜாதகத்தை பார்த்து கிரகம் நல்லா இருந்தா நல்லா இல்லையா, அப்ப இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்காது, முடிஞ்சு போச்சு.
இதான் அனுபவ தோஷம்.
எங்கேயும் கேள்விப்படாத விஷயம், யாரும் சொல்லித்தராத விஷயம். ஐயா என்னோட வயசு கம்மியாக வந்து
ஐயா.
சரி சரி.
நீங்க சரியா
ஒரு பாவத்துக்கு ஒரு பாவம்.
இந்த விஷயம் வந்து நீங்க பாடமா நடத்துறீங்க, ஆசிரியர் சாப்பிட்டு நாங்கள் இதெல்லாம் கேள்விப்படுறோம், நிறைய படிக்கிறோம். நான் சும்மா இருக்கும்போது பிறகு கேள்விப்படுறேன்.
நீ ஆய்வு பண்ணீங்க, ஆய்வு குறிப்பு வச்சிருக்காரு.
ஆனால் இது வித்தியாசமா இருக்கு, எதுவுமே தரல.
நீ ஆய்வு குறிப்பு அவங்க கூட சேர்ந்து படிக்கணும். அருமை ஆய்வு பண்றாங்க.
உண்மையுமே உடம்பு
சிறப்பு சிறப்பு.
கண்டிப்பா நீங்க உள்ள உண்மையிலே நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. உங்க பாவம் செயல்படணும், அந்த பாவத்தோட பலனை நீங்க அனுபவிக்கணும்.
ஆமா, நான் தெளிவா இருக்கு.
நான் என்னுடைய ராசி கட்டத்தை ஒரு புள்ளிதான் பார்த்தேன்.
அப்படியே ஒண்ணா பார்த்து வந்துட்டியா? சிறப்பு. இதுதான் என்ன என்ன கேட்டீங்க?
மனப்பூர்வமா இருக்குது.
என்ன கேட்டீங்க?
எங்கேயுமே நான் இந்த கேள்விப்படுறேன்.
சரி, நான் இருங்க, இது உங்களுக்கு முடிச்சுட்டு அடுத்து பேசிக்கலாம்.
வெளியில் போட கூட தஞ்சாவூர்.
இது என்னது ஆவாசம்?
வணக்கம்.